श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. Sri Yadhavabhyudayam முதல் சர்க்கம் ஸ்லோகம் 23. அப்புனக பிரார்த்தனீயஸ்ய பிரார்த்திதாதிகதாயினக அர்த்தின பிரதமே தஸ்யா சரமான் பரியபூரயன். யதுவிடம் ஒரு முறை பிரார்த்தித்தால் போதும், அவன் வேண்டியதைக் காட்டிலும் வேண்டிய அளவில் அளித்து விடுகின்றான். அவனிடம் யாச்சகம் பெற்றவர்கள் தாங்கள் பெற்ற செல்வத்தை கொண்டே தாங்களும் கொடையாளியாகி விடுவார்கள். எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கு வேண்டியதை பூர்த்தி செய்து வைத்து விடுகின்றனர். உதாரணமாக, ஒருவன் தன் தேவைக்காக ஒரு 500 பொற்காசுகளை வேண்டி வந்தான் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் யதுவினுடைய கொடைத்தன்மை காரணமாக அவன் 50,000 பொற்காசுகள் வரை பெற்று விடுகின்றான். ஆகவே அவன் என்ன செய்கின்றான்? அடுத்து காத்து நிற்பவனிடம் தன்னுடைய தேவைக்கு போக பாக்கி பொற்காசுகளை அளித்து விடுவானாம். அவனோ தனக்கு பின்னால் இருப்பவரிடம் தன்னுடைய தேவைக்கு போக பாதி பொற்காசுகளை தானமாக தந்து விடுகின்றான். இவ்வாறே ஒரு முறை யதுவிடம் தானம் பெற்றவன் அவனுக்கு தந்ததை கொண்டு மற்றவர்களுடைய துன்பத்தையும் போக்கக்கூடியவனாகி விடுகின்றான். ஆகவே யது அவனுடைய கொடைத்தன்மையில் அப்படி சிறந்து விளங்கினார் என்று கூறுகின்றார் கவி. அப்புன பிரார்த்தனீயஸ்ய பிரார்த்திதாதிகதாயினஹ அர்த்தின பிரதமே தஸ்ய சரமான் பர்யபூரயன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.